ஒரு பொருளாக அழிவில்லாமல் நிலைத்து நிற்கக்கூடியது எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் கொன்றாது நிற்பது ஒன்றில் அப்படின்ற குறள் மூலமாக அந்த நம்முடைய நிலைத்த புகழுக்கு துணை செய்யக்கூடிய ஒரு அருமையான சாதனையாக உலக திருக்குறள் மையம் மற்றும் அந்த திருக்குறள் உலக சாதனை மாநாடுகள் என்ற ஒரு சிறப்பான மாநாட்டை ஏற்பாடு செய்தமைக்கு நமது மதுரை திருக்குறள் மாமன்றத்தின் சார்பில் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல இந்த திருக்குறள் மாமன்றம் உலக திருக்குறள் மையம் இணைந்து நடத்தும் திருக்குறள் உலக நூல் என்ற தலைப்பில் உலக சாதனை மாநாடு 100 இடங்களில் ஒரே நேரத்தில் நடப்பதுதான் இந்த கின்னஸ் சாதனையோட சிறப்பான நிகழ்வு. அதில் நமது மன்றமும் பங்கேற்று நம்மை போன்ற கட்டுரையாளர்களையும் பங்கேற்க வைத்ததில் மிகச்சிறந்த ஒரு இடத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்து அதற்கான நன்றியையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்வோம். இந்த நிகழ்ச்சியில் திருக்குறள் வாழ்த்து சொன்ன வள்ளியம்மை அம்மா அவர்களுக்கு நன்றி. வரவேற்புரை அடுத்ததாக எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படின்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நமது அழகுராஜ் ஐயா ஓடி ஓடி தேனி மாதிரி பறந்து பறந்துன்னு சொல்லுவாங்க, ஓடின்னு கூட சொல்ல முடியாது, பறந்து பறந்து எல்லா வேலையும் செஞ்சு இந்த விழாவானது அருமையாக நடப்பதற்கு உதவியோடு மட்டுமல்லாமல் இந்த வரவேற்புரையும் செய்து பாராட்டியமைக்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக தலைமை உரையாற்றிய நமது ராஜேந்திரன் ஐயா அவர்கள் இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அவனை அவன்கண் விடல் அப்படின்னு சொல்லி இந்த வேலையை இவர் கொடுத்தா நல்லா செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலையை பிரித்து கொடுத்து அருமையாக அந்த மாநாடு சிறப்பாக நடப்பதற்கு உதவியதற்கு அவருக்கு பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னிலை உரையாற்றிய நமது காளிமுத்து ஐயா, காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அந்த குறளுக்கு ஏற்ப அவர் பள்ளியில் இடம் கொடுத்தது மட்டுமல்லாமல் எல்லா ஏற்பாடுகளுக்கும் உறுதுணையாக இருந்து நமக்கு இந்த நிகழ்வு முடிந்தவுடனே உணவும் அளிக்க இருக்கிறார். அதற்காக அவருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதற்கடுத்து பார்த்தீர்களானால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் பேராசிரியர் இப்போ கிளம்பிட்டார் நினைக்கிறேன், ஐயா கபிலன் ஐயா, அகனமர்ந்து இதழின் நன்றே முகநமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின் என்ற குறளுக்கேற்ப உள்ளம் மகிழ்ந்து கொடுக்கும் பொருளுதவியை விட முகமலர்ந்து சொல்லும் இனிமையான வார்த்தை சிறந்தது அப்படின்னு சொல்லி நம்மிடையே வந்து சிறப்புரையாற்றி சென்றிருக்கிறார். அதே போல அந்த ஆய்வுக்கோவையை வெளியிட்ட பாவலன் செய்ய செல்லனையா அவர்கள் அரியவற்றிலெல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொள்ளல் என்ற குறளுக்கு ஏற்ப நாம் அவரை சார்ந்திருக்கிறோம். அறிவார்ந்த பெரியவரை சார்ந்து அவர் கையால் நாம் நூலை வெளியிட செய்தது நம் மன்றத்திற்கு பெருமை. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பெறுபவர் வந்து நமது பரம்பு நடராஜன் ஐயா, பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலில் பெரிது. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நம்மிடையே வந்து நம்முடைய மன்றத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறார். அவருக்கும் நமது மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இன்று இணைப்புரை ஆற்றிய நம்மை சிறப்பித்த ஐயா பேர் பேரி கபிலன் ஐயா அவர்களுக்கும், இன்று ஆக்சுவலாக நம்ம ரவி ஐயா இருக்க வேண்டியது, ஐயா அவருக்கு பதிலாக அவர் பண்ணார். மிக சிறப்பாக பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற என்ற குறளுக்கேற்ப பணிவுடையராகவும் இனிமையான சொற்கள் பேசுபவராகவும் இருப்பதே ஒரு மிக சிறந்த அணிகலன், மற்றையெல்லாம் அதற்கு பின்னாடிதான் அப்படின்னு சொல்கிற இலக்கணத்துக்கு இலக்கணம் வகுத்தது மாதிரி வந்து நம்மிடையே இருந்து இணைப்புரை செய்து உதவி செய்த அவருக்கும் நமது மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மற்றும் ஆய்வு கட்டுரை வழங்கியவர்கள், அதற்கு முன்னாடி அதை தொகுத்து வழங்கியவர்கள் ஆ. சுப்பிரமணியன் ஐயா, வி. கோபால் ஐயா அவர்கள் இருவருக்கும் அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறச்செயல்கள் செய்வதால் கிடைப்பதுதான் இன்பம், மற்றவற்றால் கிடைப்பது இன்பம் இல்லை, புகழும் இல்லை என்று எண்ணி அறச்செயல்களையே செய்வதற்கு நமக்கெல்லாம் வந்து உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களுக்கும் நமது மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அப்புறம் முக்கியமானவங்க இந்த நிகழ்ச்சியில் ஆய்வு தலைப்பும் ஆய்வாளர்களும் ஆய்வு கட்டுரை வழங்கியவர்கள் அனைவருக்கும் தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும் அப்படின்ற குறளுக்கேற்ப தம்பொருள் என்று போற்றுவதற்குரியவர் தம் மக்களே அவர் என்று அவங்கவுங்க எல்லாருமே குழந்தைகளை பற்றி தான் சிறப்பித்து என் பிள்ளை தான் நல்லது, என் பிள்ளை தான் நல்லதுன்ற மாதிரி என் கட்டுரை தான் நல்லது, என் கட்டுரை தான் நல்லதுன்னு சொல்லி நம்மிடையே வந்து எல்லாருமே அவருடைய கட்டுரைகளை சிறப்பாக இங்கே கூறி சிறப்பித்து சென்றமைக்கு அவர்களுக்கும் நமது மன்றத்தின் சார்பில் நன்றி பாராட்டி இந்த விழா இனிதாக சேர்மன் ஐயா பழனி
சேர்மனையா?
அவர் பேர் சரி, இந்த பள்ளியின் தாளாளர் சேர்மன் ஐயா அவர்கள் பழனிக்குமாருங்களா,
நிர்வாக இயக்குனர்
வெங்கடேஸ்வரன் சாரி ஐயா அவங்க பேர் எழுத மன்னிக்கணும்.
வெங்கடேசன்.
ஐயா அவர்களுக்கும் நமது மன்றத்தின் சார்பில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அளவில் இந்த விழா இனிதே நிறைவு பெறுகிறது. இன்று இங்கு கலந்து கொண்டு அருமையாக இதுவரைக்கும் எங்களுக்கும் ஆக்கமும் ஊக்கம் அளித்த இந்த பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நாட்டுப்பண் வேண்டாமா? சரி, வேண்டாம்.